ஆண்மைங்கிற பதம் அழியணுங்கிறார். நான் பெரிய ஆளு, ஆண்மை. ஆண்மைங்கிற பதம் அழிஞ்சாதான் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி வேணும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் சுதந்திரம் கிடைக்கும் பொழுதுதான் இந்தியாவின் நிஜ சுதந்திரம். நீங்க வாங்கின சுதந்திரமே இல்லடா அப்படின்ட்டு. எந்த பொம்பளை சுதந்திரமாடா இருக்கா? எந்த பொண்ணு வீட்டுல சுதந்திரமா இருக்கா? இன்னி வரைக்கும் பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. இந்த இந்த லட்சணத்துல தான் ஒரு நாட்டை வச்சிருக்கோம் பொம்பளைங்களுக்கு. இந்த தரவுகளோடு சீமான் அவர்களை பேசட்டும், நம்மளும் பேசுவோம். பெரியார் முன் பெரியார் பின்னு குடும்ப கட்டுப்பாடு பத்தி யார் பேசுனது முத முதல்ல? பெரியார். முதல் இந்திய இந்திய எதிர்ப்பு பண்ணது யார்? பெரியார். அன்னை மீனாம்பாள் அப்படிங்கிறவங்க தான் ஒரு பெண் தான் பெரியாருங்கிற பட்டத்தையே கொடுத்திருக்காங்க. பகத்சிங்கோட நான் ஏன் நாத்திக நானேங்கிற புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்ததுக்கு ஜெயிலுக்கே போனார். காங்கிரஸ் விட்டு அவர் வெளில வரதுக்கு காரணமே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தான். அதை காங்கிரஸ் ஒத்துக்கலைன்னு அவருக்கு இன்னைக்கும் கோபம் இருந்தது. ஆனால் காந்தியும் போற்றிய ஒரு தலைவர் பெரியார். சோ இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுமே அவர் பண்ணியிருக்காரு.
Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சக்தி அபியானின் ஒருங்கிணைப்பாளர் Kirthika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சீமான் அவர்கள் பெரியார் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்த வந்து சமீபத்துல பேசியிருந்தாரு. இப்ப அதற்கு வந்து பலரும் பதில் சொல்றத பார்க்க முடியுது. சீமான் சொன்ன கருத்து என்னன்னா, ஏன் பெரியாருக்கு முன்னாடிலாம் எங்க பெண்கள்லாம் படிக்கவே இல்லையா, பெரியார் பெரியார்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு எழுந்திருந்த நிலையில இப்ப அது குறித்து பலரும் விவாதிக்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்து என்ன மேம்?
படித்த பண்பாளர்கள் வந்து அரசியலுக்கு வரலாம், படிக்காத மேதைகள் வந்து அரசியலுக்கு வரலாம், அனுபவ ஆசான்கள் அரசியலுக்கு வரலாம். மக்களை எதையாவது பேசி குழப்பபவர்கள்னு ஒரு இனம் உண்டு அரசியல்ல. அது எல்லா கட்சிகளையும் யாராவது உண்டு. ஆனா தலைவர்கள் ஆனதே சரித்திரமே கிடையாது. அவர்கள் கட்சி தலைவர்கள் ஆகவே மாட்டாங்க. ஆஹ் அத அந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேசுறது, எதை வேணாலும் சொல்லுவேன், எனக்கு என்ன வாயிருக்கு என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிறவங்க ஒரு கட்சி தலைமையில இருக்கிறதுங்கிறது நம்மளோட தமிழ்நாட்டோட துரதிருஷ்டம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். சரி, கட்சி தலைமை ஆன பிறகாவது கொஞ்சம் கற்கலாம். பெரியாருக்கு முன் பெரியாருக்கு பின் அப்படின்னு கற்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவில கம்யூனிஸ்ட் ஆஹ் பெண்கள் எல்லாருமே இன்னி வரைக்கும் ஜாதி பேரை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இனிஷியல் மட்டும்தான் வச்சிருக்கோம், அதுவும் அப்பா பேரை வச்சிருக்கோம். அது ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் அது அடுத்ததுக்கு வரும். ஆனா ஜாதி அப்படிங்கிறத வந்து ஒரு மேடை போட்டு ஜாதி பெயரை விடணும்னு சொன்ன முதல் ஆள் பெரியார். பெரியாருக்கு பெரியார் தான் ஜாதியை ஒழிச்சாரா? பெரியாருக்கு முன்னாடி ஜாதி இல்லையானா இன்னைக்கும் இந்தியா முழுக்க எல்லாருடைய பெயரும் ஜாதியின் அடிப்படையில் இருக்கு.
இப்ப உண்மையா சொல்லணும் அப்படின்னா, நாங்க இப்ப பொண்ணு எடுத்திருக்க வீட்டுல வந்து அவங்க ஜாதியோட தான் அவங்க பேர்லாம் சொல்லிக்கிறாங்க. பொண்ணு, அம்மா, அவங்க அப்பா எல்லாருமே அவங்க ஜாதி பேரோட தான் நார்த் இந்தியால சொல்றாங்க. அவங்க வந்து வாரணாசியை சேர்ந்த குடும்பம். சோ இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அமெரிக்கால பிறந்து வளர்ந்த பொண்ணுக்கும் ஜாதி பெயர் தான் வச்சிருக்காங்க பின்னாடி. அப்படி இருக்கும்பொழுது முதன் முதலில் ஜாதி பெயரால் நீங்கள் அடையாளம் காணப்பட வேண்டாம், உங்களோட திறமையால் உங்களோட விஷயத்தால் அடையாளம் காணப்பட வேண்டும் அவ்வளோ அட்வான்ஸா யோசிச்சவர் பெரியார். ஏன் இது பெரியாருக்கு முன்னாடி யாரும் யோசிக்கலையா? பெரியாருக்கு முன்னாடி ஜாதி பேர் போடாம யாரும் இருந்தது இல்லையா? அதெல்லாம் விதிவிலக்கு. பெரியார் அதை செயலா
இல்ல, ஜாதி ஒழித்த ஜாதி ஒழித்தாராங்கிறது ஒரு கேள்வியா இருந்தாலும், இன்னொரு பக்கம் என்னன்னா பெண் அடிமைத்தனம், அந்த பெண் விடுதலை, அது குறித்தெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ நடக்கிற மாதிரி சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பெண்கள்லாம் படை படிக்கவே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
நான் வந்து இந்து ஆகம விதிகள் பத்தி நான் பேசணும் அப்படின்னா வர்ணாசிரமம் இதெல்லாம் பேசினா கொஞ்சம் அசிங்கமா இருக்கும். வர்ணாசிரமத்துல அஹ் நாலு வர்ணாசிரமம் இருக்கு. அதை நீங்க சொல்ல முடியுமா? நான் சொல்றதோட நீங்க சொல்லுங்க.
எனக்கு தெரியல.
வர்ணாசிரமத்துல நாலு இருக்கு. என்னென்ன இருக்கு? பிராமணர், அப்புறம்
வைஷ்ணவ,
வைஷ்ணவர், உம் சத்திரியன், சூத்திரன்.
சத்திரிய, சூத்திரர்,
இந்த நாலு பேரு. இதுல பெண்கள் எங்க இருக்காங்க? பெண்கள் எங்க இருக்காங்க?
பெண்கள்ங்கிறது குறிப்பிடல.
பெண்கள் கிடையாது, ஜாதியே கிடையாது பெண்களுக்கு. பிராமணத்தி அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்னா அது கேவலம். நம்ம வந்து அஹ் வேற ஏதாவது நான் ஜாதி அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்னா, நான் அந்த ஜாதியா ஆணுக்கு பிறந்திருக்கேன். அந்த பெண் ஜாதி பிறப்பினால் எந்த ஜாதியும் சேர்ந்தவள் கிடையாது. அவர் பெண் மட்டும்தான். ஏன்னா வர்ணாசிரமத்தில் ஜாதி அடிப்படையில் பெண்களுக்கு இடமே இல்லை. இதெல்லாம் யார் குறிப்பிட்டா? பெரியார் தான் குறிப்பிட்டார். பாப் கட்டிங் வெட்டிக்கணும்னு முத முதல்ல ஏன் சொன்னாரு? கற்பு விபச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பெண்கள் பேசுறதுனாலதான் அடிமையா இருக்கான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பேசியிருக்காரு. இன்னைக்கு யாராவது பேச முடியுமா அது? அவரை எந்த அளவுக்கு இது பண்ணிருக்காங்கன்னா, பெண்ணை நீ வந்து கெட்டல அந்த தேங்கிற வார்த்தைகள்லாம் சொல்லி தானே அவமானப்படுத்துற. அப்ப உன் உடல் மீதான ஒரு விஷயத்த நீ எப்படி ஒரு ஆண் வந்து ஒரு நாலு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க பெருமைப்படுறியோ அது மாதிரி பெண்ணும் பெருமைப்பட்டா நீ உடல் வச்சு நீ பயமுறுத்த மாட்டல்ல, பாதுகாப்புன்னு சொல்லி வீட்டுல பூட்ட மாட்டல்ல, உனக்கு ஏதாவது ஆயிடும்னு நினைக்க மாட்டல்ல, உன் வீட்டு சொத்தா நினைச்சு இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யோசிக்க மாட்டால, ஆணவ கொலை நடக்காதுல்ல. இதெல்லாம் நீங்க யோசிச்சீங்களா? இந்த காலத்துல கட்சி நடத்துறீங்களே, உங்களால யோசிக்க முடிஞ்சுதா? ஐம்பது பர்சன்ட் பெண்ணுக்கு தரேன் பெண்ணுக்கு தரேன் நீங்களே, பெண்ணோட உடல் மீதான வன்முறைகளுக்கு உங்களால குரல் கொடுக்க முடிஞ்சதா? பெண்ணோட ஜாதியை மீதான ஒடுக்குமுறைக்கு குரல் கொடுத்ததா? பெண்களுக்கு வர்ணாசிரமத்துல இடமே இல்லைங்கிறதுக்கு உங்களால குரல் கொடுக்க முடிஞ்சா? ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரியார் கொடுத்தார்.
விதவை மறுமணம்ங்கிறத முன்னெடுத்து நடத்தினார். சுயமரியாதை திருமணம்ங்கிறத முன்னெடுத்து நடத்தினார். உங்களால ஒரு திருமணத்தை சுயமரியாதை திருமணம்னு இன்னைக்கு இந்த ஜாதியில நீ கல்யாணம் பண்ணாதான் சுயமரியாதை திருமணம் பண்ணிக்கோ, நீ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இருபத்தஞ்சு இன்னும் நாலு நாள்ல வந்துட்டு போகுது, இருபத்தஞ்சுல பேசிதான் பாருங்க, பேசிதான் பாருங்களேன். நீங்க வந்து கவுண்டர் வன்னியர், நீங்க கவுண்டர் மாதிரி முறைப்படி திருமணம் செய்யாதீங்க, வன்னியர் முறைப்படி திருமணம் செய்யாங்க, சுயமரியாதை பண்ணுங்க. நானா பெரியார் பேசுவேன். இப்படி எல்லாம் நீங்க செய்யறனாலதான் ஆணவ கொலை நடக்குது. அதுல இருந்து ஆணவ கொலையில இருந்து நடக்கணும், கலப்பு திருமணம் வரணும், ஜாதிய முறைகள் ஒழியணும், இந்த அடிமை முறை ஒழியணும்னா சுயமரியாதை திருமணம் அவசியம்னு கண்டுபிடிச்சவர் பெரியார். விஞ்ஞானம் படி விஞ்ஞானம் சமூக விஞ்ஞானம்னு ஒண்ணு இருக்கு, அதாவது சமூக அறிவியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை இன்னும் சொன்னா சயின்டிபிக்கா சொன்னோம். சோசியல் சயின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா சோசியல் ரிசர்ச் அப்படின்னு ஒண்ணு இன்னும் இன்டெப்தா நான் சொல்றேன், ஒரு டெக்னிக்கலா நான் சொல்றேன். அதுல எதை செஞ்சா இது ஒழியுங்கிறதுல ரொம்ப தீர்மானமா இருந்தவர் பெரியார். நான் அதுக்காக நீங்க இந்த மாதிரி திருமணம் செய்யுங்க, அந்த மாதிரி திருமணம் செய்யுங்க, ஆனா அந்த யோசனை உங்க யாருக்காவது இன்னி வரைக்கும் எதையாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா? ஜாதி பேரை போடாதீங்கன்னு கண்டுபிடிச்சாரு. ஆகம விதிப்படி சண்டாளர்கள் பெண்கள் என்பவர்கள் பல கோவில்களில் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். சண்டாளர்கள்ங்கிறது சூத்திரர்களில் ஒரு பகுதி. எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை சண்டாளன்னு சொல்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அப்பனா சண்டாளன் சண்டாளத்தின்னு தான் நம்மள நம்ம சொல்லிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா நடத்தப்பட்டவர்கள். சொல்றாரு நம்மளுக்கு வந்து அவர் சொல்லி முப்பது வருஷம் கழிச்சுதான் அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடை கொண்டு வந்தது. அவர் சொல்றாரு, அப்பயே சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலயே பெண்களுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு முக்கியம், அவங்களை வெறும் குறைந்த பெரும் இயந்திரங்களாக வைத்திருந்து அவர்களை வெளியிலேயே உள்ளங்கிறாரு. காங்கிரஸ் மாநாட்டு, காங்கிரஸ்ல தான் இருந்தார் பெரியார், உங்களுக்கு தெரியும்ல. காங்கிரஸ் மாநாட்டுக்கு பெண்களும் வரணும் அப்படின்னவர் அவர்தான். வீட்டுல இருக்க பொம்பளைங்கெல்லாம் கூட்டிட்டு வாங்கப்பா, அவங்க வீட்டுல இருக்க வேண்டாம், அரசியலுக்கு அவங்களும் வரணுங்கிறாங்க. இன்னைக்குதான் நம்ம இந்திரா ஃபெலோஷிப்னு ஒண்ணு ஆரம்பிச்சு சக்தி அபியானம் ஆரம்பிச்சு பெண்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வேணும்னு நாங்க போராடிட்டு இருக்கோம். ஆனா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலயே செஞ்சிட்டார் பெரியார். இன்னொன்னு தெரியுமா, இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து எது எந்த விதத்துல வந்து எது முக்கியம்னு இன்னைக்கு தேர்தல்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இட விகி விகிதாச்சார அடிப்படையில்
இடஒதுக்கீடு.
இதை யார் முத முதல்ல சொன்னது தெரியுமா?
பெரியார்.
பெரியார். பெரியாரோட உண்மையான வாரிசு ராகுல் காந்தி. நேருவோட வாரிசுங்கிறதோட பெரியாரோட உண்மையான வாரிசு, அம்பேத்கரோட உண்மையான வாரிசு தான் ராகுல் காந்தி. ஏனென்றால் நேருவின் கொள்கை செக்குலரிசம் அது இதுன்னு இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை விடுங்க. ஆனால் இன்னைக்கு விகிதாச்சார முறைப்படி இடஒதுக்கீடு தேவைன்னு ஒவ்வொரு இடத்திலும் கூவிக்கொண்டிருப்பது ராகுல் காந்தி.
அரசியல் அமைப்பு சட்டம் படி நாம் இயங்க வேண்டும் சொல்வது ராகுல் காந்தி. அத்தனை பேரும் இன்னைக்கு கர்நாடக காங்கிரஸ் அத்தனை பேர் சீட்லயும் அம்பேத்கர் படம் இருந்தது. அப்படி என்றால் அம்பேத்கரின் பெருமை, பெரியாரின் உண்மையான வாரிசு ராகுல் காந்தி அவர்கள்.
அது இப்படி தொடர்ச்சியாக அம்பேத்கர்
அவர்களை நான் அவர் வாரிசு அரசியல் தான் செய்கிறார். ஆனால் அவரின் வாரிசு யாரோட வாரிசுனா பெரியாரின் வாரிசு, அம்பேத்கரின் வாரிசு. உம்
ஏன் தொடர்ச்சியா அம்பேத்கரும் பெரியார் அவர்களும் வந்து குறிவைத்து தாக்கி பேசுறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
ஏனென்றால் அவங்க வர்ணாசிரமத்துக்கு எதிரானவர்கள், சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள், எல்லாரும் சமம்னா. ஒன்னும் இல்லைங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கொஞ்சம் வலிக்கும் உங்களுக்கு, எனக்குமே வலிக்கும். எங்கிட்ட வந்து பிராமணர்களின் ஒடுக்குமுறையை பத்தி அரை மணி நேரம் ஒருத்தர் வந்து விவாதிச்சுட்டு இருந்தார் தமிழ். நான் ஒரு அரசியல் மீட்டிங் போனப்ப இந்த மாதிரி என்ன இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இந்த மாதிரி ஊர்ல இப்படி நடந்துப்பாங்க, அப்படி நடந்துப்பாங்க, எனக்கு அவங்கள கண்டாலே பிடிக்காது அப்படிலாம் சொன்னாரு. நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அக்செப்ட் பண்ணிட்டு அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நாங்க ரெண்டு பேரும் தீவிரமா டிஸ்கஸ் பண்ணோம். அப்ப வந்து ஒரு வீட்டுல ஒரு விஷயம் நடந்தது. அவங்க வீட்டுல வேலைக்கு ஆளு இப்ப கிடைக்கல அப்படின்னப்ப அவங்கள்ட்ட சொன்னேன், ஏன் வேலைக்கு ஆள் இல்லைன்னா, உங்களுக்கு தெரியாது மேடம், அந்த வேலை ஆள்லாம் வந்து ஓ இது பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியுமா என் கட்டில் மேல உட்காந்துட்டு காலை வந்து ஸ்டூல்ல போட்டுட்டு என் அந்த பொண்ணு டிவி பாக்குது, இதெல்லாம் எப்படி அலோவ் பண்ண முடியும்? நான் சொன்னேன், இத்தனை நேரம் நீங்க பேசின சமூக நீதி என்ன அப்படின்னு. ஜாதி அடிப்படை போய் இது பொருளாதார அடிப்படை. நீங்க என்னமோ ஒடுக்கப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவன் பேசினீங்க, உங்களை உங்களுக்குள்ளேயும் ஒடுக்கப்படும் ஒடுக்கப்பட வேண்டிய, அதாவது சாரி ஒடு
உங்களுக்குள்ளேயும் ஒடுக்குமுறை இருக்கு அப்படிங்கிறீங்க.
சொல்லக்கூடிய எண்ணம் ஆணவம் உங்களுக்குள்ளேயும் இருக்கு. நான் சுப்ரீம் அப்படின்னு நான் என்ன சொல்வேன்னா, நான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றான் அத்தனை பேருமே சங்கிமே. அவன் என்ன ஜாதியா இருக்கட்டும், என்ன மதமா இருக்கட்டும், அவன் என்ன பொருளாதாரத்துல இருக்கட்டும், நான் உயர்ந்தவன். அததான் வர்ணாசிரமும் பிஜேபியும், நீங்க உயர்ந்தவர்கள், நீங்க உயர்ந்தவர்கள், அவங்க தாழ்ந்தவர்கள், அவங்க அந்த மதம் உங்களோட சுமாரான மதம், அவங்க அந்த ஜாதி உங்களோட சுமாரான ஜாதி, அவங்க அந்த இனம், அவங்க பெண் இனம் உங்களுக்கு அடிமையானவர்கள், நீங்கள் முதலாளிகள், எங்களுக்கு நெருக்கமானவர்கள், அவர்கள் தொழிலாளிகள், உங்களோட கீழே குறைந்தவர்கள் என்று ஒவ்வொருவரையும் அவர்களுக்குள் இருக்கும் இந்த உயர்ந்த எண்ணத்தை ஊக்குவித்து சங்கியாக மாற்றுகிறார்.
ஒவ்வொருத்துக்களையும் நமக்குள்ள நமக்கு தெரியாம சங்கித்தனம் இருக்கு. அந்த சங்கித்தனத்தை வேரோடு அழிச்சதுல பெரியாரும் அம்பேத்கரும் முக்கியமானவர்கள். அதனால்தான் பலருக்கு தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டு கொடுக்க முடியாம எல்லாரும் சமம்னு சொன்னது தமிழன். அந்த தமிழனுக்குள்ள நான் தான் தமிழன், நான் பெரிய ஆளு அப்படின்னு இருக்குல்ல, அவன் சங்கி. நீ தமிழனா இருந்தாலும் கன்னடக்காரரா இருந்தாலும் நீ ஹிந்திக்காரரா இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிறத விஷயத்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் நெறிஞ்சி முழு மாதிரி குத்துது. அது எப்படி நான் தானே அவங்களோட பெட்டரு இல்லையா? நம்ம எல்லாரும் ஒண்ணு.
எந்த எந்த ஒரு விஷயத்துல நம்ம சுப்ரீம்னு சொன்னா கூட அதுவுமே அது ஒடுக்குமுறையில தான் அடங்கும் அப்படின்னு.
பெரியார் இத சொன்னது அம்பேத்கரும் பெரியாரும். அது இந்த சுப்ரீமசி என்ன இருக்கா எவனு யாருக்கும் பிடிக்காது. நான் உயர்ந்தவள் நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ, என்னைக்கு நான் ரொம்ப பெருமை பெருமைப்படணும்னு நினைக்கிறீங்களோ உங்க கலாச்சாரத்துக்கு. அவருக்கு பெரியார் வந்து கலாச்சாரம் அது இதெல்லாம் இதுக்கு ஈக்குவலா பேசிட்டார் ஓப்பனாவே, வெங்காயம்னு சொல்லிட்டாரு எல்லாத்தையும். இத வந்து சுட்டி காட்டி வலிக்கிற மாதிரி பேசின பெரியாரு அடுத்து அவர் இன்னுமே சொல்றாரு. ஏன் அப்படின்னா, நீங்க இந்த ஏற்றத்தாழ்வுலாம் எங்க வருதுங்கிறப்ப, இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாருமே செஞ்சது வந்து இந்த கடவுள் பெயரார்கள் குருமார்கள் செஞ்சதுதான். அப்போ கடவுள்னு ஒண்ணு, நாத்திகம்னு ஒண்ணு இருந்தாதான் இதை விட்டு வெளியில வர முடியும்னு அவர் நாத்திகத்தையும் அம்பேத்கர் வந்து புத்த மதத்தையும் எடுத்தார். இந்துக்களால் தான் வர்ணாசிரமம் இருக்கு, புத்த மதத்துல இல்லையே அப்படின்னு அவர் ஒண்ணு கண்டுபிடிச்சாரு. ஆனா பெரிய எந்த மதமா இருந்தாலும் அங்க ஈக்குவாலிட்டி கிடையாது. ஏன்னா புத்த மதத்துல பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கிடையாது. ஈவன் அந்த விஷயத்த நான் அம்பேத்கர்ட்டே நான் மாறுபடுறேன். பெரியார் வந்து எந்த விதத்துலயும் நீங்க ஈக்குவாலிட்டிக்கு வந்து மாறே பட முடியாது. ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறப்ப அவரோட கண்டுபிடிப்புகள் ஒண்ணு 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 ஒண்ணும் கண்டுபிடிப்புகள் நான் சொல்வேன். சமூக கண்டுபிடிப்புகள் வந்து வெறும் சேரை கண்டுபிடிச்சோம், இதை வீல கண்டுபிடிச்சோம், அதை கண்டுபிடிச்சோங்கிறதெல்லாம் இல்ல. கரண்ட்டை கண்டுபிடிச்சோம் அதான் பெரிய ஆள் கிடையாது. சமூக அறிவியலில் இந்த கண்டுபிடிப்புகள், அதாவது கற்பு விபச்சாரம்னா அதை பத்தி பேசாதீங்க. அப்பதான் பெண்களுக்கான பாதுகாப்புங்கிற பேர்ல பெண்ணை பூட்டி வைக்க மாட்டீங்க. விவாகரத்தையும் திருமணத்தையும் எளிதாக்குங்கள். அப்பதான் பெண்களுக்கு படிப்புன்னு வரும். ஒரு மேரேஜ் மெட்டீரியலா ஆக்க மாட்டீங்க. எல்லா பெண்ணுக்கும் காசு பாத்திரம் வீ நம்ம வீட்லயே சொல்லுங்க, ஊர்ல பொண்ணுக்கு பாத்திரம் சேர்த்து வைப்பாங்க, பையனுக்கு படிப்புக்கு காசு வைப்பாங்க. கல்யாணத்துக்கு பாத்திரம் சேர்ப்பாங்க, பாத்திருக்கீங்களா? கல்யாணத்துக்கு நகை சேர்ப்பாங்க.
ஆனா பொண்ணுக்கு படிப்புக்கு காசு சேர்க்கணும்னு இவங்க செய்ய மாட்டாங்க. சோ இந்த மேரேஜ் மெட்டீரியலா ஆகக்கூடாதுன்னு சொன்னது பெரியார். அப்புறம் வந்து ஆண்மைங்கிற பதம் அழியணுங்கிறாரு.
ஓகே.
நான் பெரிய ஆளு, ஆண்மை ஆண்மைங்கிற பதம் அழிஞ்சாதான் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி வேணும் அப்படிங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு பெண்ணுக்கும் சுதந்திரம் கிடைக்கும் பொழுதுதான் இந்தியாவின் நிஜ சுதந்திரம். நீங்க வாங்கின சுதந்திரமே இல்லடா அப்படின்ட்டு. எந்த பொம்பளை சுதந்திரமாடா இருக்கா? எந்த பொண்ணு வீட்டுல சுதந்திரமா இருக்கா? இன்னி வரைக்கும் பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. உண்மையை சொல்லட்டுமா, இருபத்தி யுனெஸ்கோ சொல்லியிருக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட் இந்தியாவில சைல்ட் மேரேஜ் இருக்குன்னு. நம்ம அரசாங்கம் என்ன சொல்லுது தெரியுமா? அதெல்லாம் இல்லைங்க, இருபத்தி நாலு பர்சன்ட் தான் இருக்கு அப்படிங்குது. ம். நீங்க சரியா கணக்கு பண்ணல அப்படிங்குது. இந்த இந்த லட்சணத்துல தான் ஒரு நாட்டை வச்சிருக்கோம் பொம்பளைங்களுக்கு. இன்னைக்கு இப்ப இந்த தரவுகளோடு சீமான் அவர்களை பேசட்டும், நம்மளும் பேசுவோம். பெரியார் முன் பெரியார் பின்னு குடும்ப கட்டுப்பாடு பத்தி யார் பேசுனது முத முதல்ல?
ஓ.
பெரியார். முதல் இந்திய இந்திய எதிர்ப்பு பண்ணது யார்? பெரியார். அன்னை மீனாம்பாள் அப்படிங்கிறவங்க தான் ஒரு பெண் தான் பெரியாருங்கிற பட்டத்தையே கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான் அவரை வந்து ஈவேராங்கிறத மாத்தி பெரியார்னு அதை கொடுத்தது ஒரு பெண். சோ இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுமே அவர் பண்ணியிருக்காரு. பகத்சிங்கோட நான் ஏன் நாத்திக நானேங்கிற புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்ததுக்கு ஜெயிலுக்கே போனார். சோ காங்கிரஸ் விட்டு அவர் வெளில வரதுக்கு காரணமே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தான். அதை காங்கிரஸ் ஒத்துக்கலைன்னு அவருக்கு இன்னைக்கும் கோபம் இருந்தது. ஆனால் காந்தியும் போற்றிய ஒரு தலைவர் பெரியார், காந்தியும் போற்றிய ஒரு தலைவர் அம்பேத்கர். அவங்களுக்குள் இந்த மாதிரி இந்த இந்த இதை இப்ப கொண்டு வரலாம், இதை இப்படி கொண்டு வரலாம்னு இருக்குமே தவிர்த்து, ஏன்னா பெரியார் சிந்தனைகள் நூறு வருஷம் கிடையாது, இன்னும் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி சிந்தனை. அதை நீங்க ஜெரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்குமே பெண்ணை வந்து உடல் ரீதியா நீங்க பாக்காங்கன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. பெண்ணுக்கு வந்து கற்புங்கிறது இதெல்லாம் வந்து உடல் ரீதியா பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பெரியார் வந்து அத அதெல்லாம் பெண்களுக்கு இந்த முடிதான் அழகுங்கிறீங்க, பாப் கட்டிங் பண்ணுங்கன்னு சொன்னாரு.
சரி பார்ப்போம் மேம்.
இப்படி எல்லாம் ஏதாவது சின்ன சிந்தனையாவது உங்கள் தலைக்குள் இருந்தால் நீங்கள் இப்படி பேச மாட்டீங்க. பெரியாருக்கு முன்னாடி பின்னாடின்னு ஒரு சின்ன கண்டுபிடிப்பு செய்யுங்களேன் சமூகத்துக்கு. ஐம்பது பெர்சன்ட் பெண்களுக்கு கொடுக்குறீங்களே, ஒரு புரட்சிகரமா ஒரு சின்ன சிந்தனை செஞ்சிடுங்க. செய்யவே முடியாது. அதுக்குதான் பெரியாரை பெண்கள் அந்த அளவுக்கு போட்டாங்க. நான் இன்னும் சொல்லணும்னா நூறு நூறு நூத்தம்பது சொல்லலாம். ஜஸ்ட் நாலு தான் சொல்லியிருக்கேன்.
சரி பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.